இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
இயற்கை பொருட்களில் சிலவன ஆன்மீக ரீதியாகவும் இல்லறத்தில் நன்மை பெருக உதவும் என்ற ரீதியிலும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றில் முதன்மை இடத்தில் வகிப்பவை ருத்ராட்சம், சாலகிராமம் மற்றும் வலம்புரி sangu. ருத்ராட்சம் சிவனுக்குரியது, சாலகிராமம் விஷ்ணுவுக்குரியது, வலம்புரி sangu லட்சுமிக்குரியது. வீட்டில் சில பொருட்கள் வைத்திருந்தால் மகாலட்சுமி அவ்வீட்டில் குடிபுகுவாள் என்று கூறப்படும். அவற்றில் முதன்மை பொருள்தான் இந்த வலம்புரி sangu. செல்வத்தை அள்ளித்தரும் மகாலட்சுமியின் பார்வை பட்டால் குப்பை மேட்டில் இருப்பவன் கூட பணக்காரன் ஆகிவிடுவான் என கூறுவார்கள். மகாலட்சுமியின் பார்வையானது ஒருவர் இழந்த செல்வம், பெயர், புகழ் போன்றவற்றை திரும்ப பெற அருள்பாலிக்கும். ஆயிரம் சிப்பியானது ஒரு இடம்புரி sangu. ஆயிரம் இடம்புரி சங்கானது ஒரு வலம்புரி sangu. வலம்புரி சங்கை வீட்டில் வைத்தால் இழந்த செல்வம் மீண்டும் பெறலாம். ஆனால் வலம்புரி சங்கை வீட்டில் எப்படி வைத்திருக்க வேண்டும் என சில குறிப்புகள் கூறப்படுகின்றன. வலம்புரி சங்கை வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடங்களில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கை சுத்தமாகவும் தினமும் பூஜித்து வர வேண்டியது அவசியம். சித்ரா பௌர்ணமி, ஆனி மாத வளர்பிறை அஷ்டமி, ஆடி மாத பூர நட்சத்திரம், புரட்டாசி மாத பௌர்ணமி போன்ற ஆன்மீக சிறப்பு நாட்களில் வலம்புரி சங்கில் பால் வைத்து லட்சுமிக்கு பூஜை செய்து வந்தால் கணவன் மனைவி நல்ல ஆயுளுடன் இருப்பார்கள். தினமும் வலம்புரி சங்கில் நீர் மற்றும் துளசி போட்டு அதை தினமும் குடித்து வந்தால் ஆரோக்கியம் சிறக்கும். பஞ்சமி திதி நாளில் வலம்புரி சங்கில் தூய்மையான பசும்பால் ஊற்றி பூஜை செய்து வந்தால் குழந்தை இல்லாத கணவன் மனைவிக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். பிறந்த குழந்தைக்கு வலம்புரி sangu மூலம் பால் ஊற்றினால் குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் பெருகும். மேலும் இதனால் குழந்தை மேல் யாருடைய கண் திருஷ்டியும் படாது என்று கூறப்படுகின்றது. செவ்வாய் தோஷம் உள்ள நபர்கள் வலம்புரி சங்கில் பசும்பால் ஊற்றி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு பூஜை செய்து வந்தால் தோஷம் விலகும், திருமணம் கூடி வரும். உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கை வைத்து பூஜித்து வந்தால் பில்லி சூனியம் செய்வினை போன்றவற்றின் தாக்கம் அண்டாது. வீட்டில் வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யும் வழிமுறை: வாழை இலை அல்லது தட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். வாழை இலை அல்லது தட்டில் பச்சை அரிசி அல்லது நெல் வைத்து அதன் மீது வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்ய வேண்டும். வலம்புரி சங்கை வடக்கு அல்லது தெற்கு முகம் பார்த்துதான் வைக்க வேண்டும். வலம்புரி சங்கில் தண்ணீர் மற்றும் துளசி வைத்து பூஜை செய்வது சிறப்பு. வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யும் போது மலர்கள், தங்கம் அல்லது பணம் வைத்து பூஜை செய்யலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.